மடப்புரம் காவலாளி கொலை வழக்கில் நீதி வேண்டி இளைஞர் பெருமன்றம் சார்பாக திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மடப்புரம் காளியம்மன் கோவில் காவலாளி கடந்த சில நாட்களுக்கு முன்பு விசாரணைக்கு அழைத்து சென்ற நிலையில் மரணமடைந்தார். இதுகுறித்து பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர், அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். காவலாளி அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி வேண்டி திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையம் முன்பு அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மற்றும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாவட்ட செயலாளர் வினோத்குமார் தலைமை வகித்தார். துணை செயலாளர் குமரேசன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட குழு உறுப்பினர்கள் பிரபு, ராஜா, கணிதன், முருகன், செந்தில் முருகன் கலந்து கொண்டு காவலாளி மரணத்திற்கு நீதி கேட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பினர்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல்லில் ஆர்ப்பாட்டம், திண்டுக்கல்லில் ஆர்ப்பாட்டம். நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். ஒழுங்குபடுத்து, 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 ஒழுங்குபடுத்து. காவல்துறையை ஒழுங்குபடுத்து, காவல்துறையை ஒழுங்குபடுத்து.